வணக்கம். பிப்ரவரி பதிமூணாம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒரு மக்களை சந்தித்து விஜய் அவர்கள் வந்து பெரிய மாநாடு நடத்த இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அது சம்பந்தமாட்டு காவல்துறையிட்ட வந்து அனுமதி கேட்டபோது காவல்துறையிலிருந்து அனுமதி மறுத்திருக்கிறாங்க. பாதுகாப்பு குறைபாடு வந்துடும், பிரச்சனை வந்துடும், ஏற்கனவே கரூரில் நடந்த சம்பவத்தை காட்டி மனு அனுமதி மறுத்திருக்காங்க. அப்போ இவங்க என்ன பிளானை மாத்திட்டாங்க அப்படின்னா, சரி பொதுமக்கள் வர வேண்டாம், கழக நிர்வாகிகளுடன் மட்டும் ஒரு கூட்டத்தை போட்டுரும் அப்படின்னு சொல்லி ஐயாயிரம் பேர் கலந்து கொள்ளும், கழக நிர்வாகிகள் மட்டும் கலந்து கொள்ளும் ஒரு கூட்டத்தை நம்ம போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொதுமக்கள் வந்து நீங்க வந்து விஜய் அவர்கள் பேசுறது வந்து லைவா டெலிகாஸ்ட் ஆகும், அதுல அதை வந்து நீங்க டிவியில பார்த்துடுங்க, போன்ல பார்த்துடுங்க, போன்ல பார்த்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. யாரும் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேட்கறோம்னா, அப்போ போன்லேயே நம்ம ஓட்டை போட்டுருவோமே, எதுக்கு பூத்துக்கு போயிட்டு போன்ல ஓட்டை போட்டுடலாம் இல்லையா? சரி, அப்படின்னாலுமே இப்போ பொதுமக்களை நீங்க சந்திக்கல, ஐயாயிரம் கழக நிர்வாகிகளோட தான் நீங்க வந்து கூட்டத்தை போட போறீங்க. இந்த கூட்டத்தை வந்து மெட்ராஸ்லேயே வச்சு போட்டு போயிடலாமே, பனையூர்ல வச்சு, இது பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துட்டு போயிடலாமே, எதுக்கு சேலத்துக்கு வரைக்கும் தூக்கிட்டு வரீங்க பருத்தி மூட்டைய? அங்க பொதுமக்களை சந்திக்கிறதா இருந்தா சரி இங்க வரலாம் விஜய். இப்ப கழக நிர்வாகிகளோட அங்க இருந்து அவர் பிளைட் ஏறி மாதிரி அங்க அதுல இருந்து வண்டியில வந்து ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணி பாதுகாப்பு போலீஸ்காரங்களுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி, இதுதானே இனி சேலத்துல இருந்து விஜய் வந்து கார்ல வழி வரும்போது அவர் வண்டி பின்னால எல்லாரும் கூட்டம் கூட்டிட்டு வரணும், அவ்வளவுதானே? அதானே உங்க பிளானு. தேவையில்லாத பில்டப்பை கிரியேட் பண்ணிட்டு கேட்டா காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கல, அதனாலதான் வந்து பொதுமக்களை சந்திக்க முடியாம போச்சுது. இப்போ காவல்துறை அனுமதி கொடுத்துட்டா மட்டும் உங்க விஜய் வந்து அப்படியே தமிழ்நாட்டோட அகநானூறு புறநானூறை வந்து அப்படியே பொளந்து கட்டிடுவாப்புல, தமிழ்நாட்டு அரசியலை பொளந்து கட்டிடுவாப்புல, இந்திய அரசியல் உலக அரசியலை பத்தி இயற்கை அரசியலை பத்தி அப்படியே பேசி சக்கரையா பேசி பொளந்து கட்டிடுவாப்புல விஜய். அவ்வளவுதானா? என்னத்த பேச போறாரு அங்க? அங்க வந்துட்டு கூட்டத்துல வந்து என்னத்த பேசுவாரு? ஒரு ரெண்டு பக்கத்துல எழுதி கொடுத்துருப்பாங்க என்னத்தையாவது. சேலத்துக்கு வந்துட்டோம் இல்லையா, மைக்க பிடிச்சாச்சு இல்லையா, கொளுத்தி போட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துக்கு வந்து சேலத்தோட சிறப்பை பேசாம இருந்தா நம்ம பேசாம போனா அது தப்பாயிரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாப்புல விஜய் அவர்கள் வந்து. உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம், சேலம் தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக உருவாக்கப்பட்ட மா மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதுதான் சொல்லுவார். வேணா பாருங்க, இந்தியாவிலே முதல் முதலாக உருவாக்கப்பட்ட மா மாவட்டம் வந்து சேலம் தான் அப்படின்னு ஆரம்பிப்பாரு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல வந்து ஏப்ரல் நாலாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து சேலம் மாவட்டம் வந்து இந்தியாவிலே சேலம் தான் தமிழ் இந்தியாவிலே மா முதல் மாவட்டமாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பேச ஆரம்பிப்பாப்புல. அதுக்கு பிறகுதான் சேலத்துல இருந்து பிரிஞ்சதுதான் தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி மாவட்டங்களை வந்து சேலத்துல இருந்து பிரிச்சு தனித்தனியாக ஆக்கப்பட்டது அந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பேசுவாப்புல. அப்புறம் என்ன பேசுவாரு, சேலம் வந்து இன்னொன்னுக்கும் ஃபேமஸ் என்ன அப்படின்னா மாம்பழம். சேலத்து மாம்பழம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், உப்பு கரிக்காது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். சேலத்து மாம்பழம் மாம்பழம் தான் உலகத்துக்கே ஃபேமஸ். சேலத்து மாம்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத கண்ட கர்மாத்தெல்லாம் தான் கர்மாந்தரத்தெல்லாம் பேசுவார் விஜய். இப்படி உப்புக்கு சப்பு இல்லாததான் எதையாவது வந்து விஜய் அவர்கள் வந்து பேசுவாப்புல. இதுதான் நடக்கும். வேற அங்க என்னத்தை வந்து விஜய் வந்து பேசி கிழிச்சிட போறாரு. அவருக்கு இது வரைக்கும் நான் என் தான் அவர் மேடைகள்ல என்ன பேசிருக்கோங்கிறதே அவருக்கே தெரியாது, சரியா? அப்போ அப்புறம் என்ன பேசுவார்? அதை விட்டுட்டு திமுக வந்து ஒரு தீய சக்தி, அதிமுக வந்து ஊழல் சக்தி, தமிழக வெற்றி கழகம் தான் நல்ல சக்தி அப்படி இப்படின்னு என்னத்தையாவது உளருவாப்புல. அப்புறம் பெரியார் வந்து எங்க கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சேலத்துல நடக்க அந்த ஐயாயிரம் பேர் கலந்து கொள்ள அந்த கூட்டத்துக்கு வந்து பூமி பூஜை எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு. என்னடா என்ன ஜென்மங்க நீங்களாம்? இதுக்கு எதுக்கு பூமி பூஜைன்னு கேக்குறேன். இதுக்கு ஒரு பூமி பூஜையை போட்டுக்கிட்டு ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணி யாரை ஏமாத்தக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? தமிழக வெற்றி கழகம் விஜய் விஜய் சார் யாரை ஏமாத்ததுக்கு இப்படிலாம் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க, சரியா? அவங்கள ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து உங்களுக்கு வந்து பட்ட நாமத்தை தான் மக்கள் வந்து சாத்துவாங்க, சரியா? ரெடியா இருங்க, காத்துருங்க. பட்ட நாமத்தை சாத்துவாங்க, உங்களுக்கு விரட்டி அடிப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள். நீங்க பண்ற ஒவ்வொரு வேலையும் வந்து அவங்க வந்து கவனிச்சு கவனிச்சுட்டு தான் வராங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நீங்க செய்யற கேவலமான செயல்களை வந்து கவனிச்சுட்டு தான் வராங்க. அந்த அது அதற்கு அதற்கு விடை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து உங்களுக்கு காட்டுவாங்க, சரியா? மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.